தனக்காக வாழ்பவன் மனிதன், மக்களுக்காக வாழ்பவன் மாமனிதன் எனும் ஃபிடல் காஸ்ட்ரோவின் கூற்றுக்கிணங்க வாழ்ந்து மறைந்த மாமனிதனே இமானுவேல் சேகரன்.
उच्चतम न्यायालय 1993 के मुंबई बम धमाकों के मामले में आज फैसला सुना रहा है। आतंकवाद
நேத்து நீங்க கொஞ்சம் பொறுமையா பேசிருக்கலான்னு தோணுது.
की एक अदालत ने
ஏன் வாத்தியாரே, நான் ஏதாவது தப்பா பேசினேனா?
இல்லதா, அதுக்குன்னு ஏற்கனவே உங்க மேல கோல வெறியில சுத்திட்டு இருக்காங்க தோழர். இப்ப இது
அதை விடுங்க வாத்தியாரே, இன்னைக்கு பாரதி நினைவு விழாக்கு ஏன் நீங்க வரல? அருமையா போச்சு இன்னைக்கு.
ஏய், யாருடா நீங்களா?
அவர்கள் கையில் இருக்கும் அருவாள் கத்திகளை பார்த்த இமானுவேல்
வாத்தியாரே, நீங்க எங்கேருந்து போயிடுங்க. போங்க வாத்தியாரே.
என உரக்கச் சொல்ல வாத்தியார் பயத்துடன் நகர்ந்து செல்கிறார்.
உங்களெல்லாம் எங்களுக்கு நேரா உட்காந்து பேச விட்டதே தப்புடா.
தன் முடிவு நெருங்கியதை அறிந்திருந்த இமானுவேல்
தீக்கு சமானண்டா உன் சாதி.
அருவாள் இமானுவேல் மேல் பாய்ந்தது. வெறும் கையை வைத்து அதை தடுக்க முயற்சிக்க அவர் கையில் வெட்டு விழுகிறது. என கத்த அருவாளும் கத்தியும் அவர் மேல் மாறி மாறி மழை போல் விழுகிறது. அருவாள் உடலில் பல பகுதிகளில் விழும் சத்தம். அதில் ஒரு வெட்டு அவர் கழுத்தில் விழுகிறது. நிற்காமல் வெட்டுக்கள் விழுகின்றன. இறந்த இமானுவேலின் உடலில் வெட்டுக்கள் விழுகின்றன. இமானுவேலின் உயிர் அடங்கியும் அவர் மீது பாய்ந்த சாதி வெறி அடங்கவில்லை. நாட்டை காக்கும் போரில் பங்கு பெற்ற இமானுவேலுக்கு அப்போது நேராத மரணம் சாதி ஒழிப்பு போரில் நடந்தது நம் நாட்டிற்கே வெட்கத்திற்குரிய ஒரு விஷயம். 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி இரவு 9:30 மணி அளவில் சாதி வெறி பிடித்த மிருகங்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட இமானுவேல் அடுத்த நாள் மாலை 7 மணி அளவில் விதைக்கப்பட்டார். ஒரு போராளி எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து மறைந்த ஒரு மாவீரனே இமானுவேல் சேகரன். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கான உரிமை குரலாய் ஒலித்து தன் வாழ்வையே அவர்களுக்காக அர்ப்பணித்தவர். இவரது வீரம் மற்றும் தியாகம் நிறைந்த கதையை இந்த இமானுவேல் சேகரன் வாய்ஸ் ஆஃப் தலித்தில் கேட்கலாம்.